ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க ஜிகே ஒரு பக்கம் வந்து போட்டுட்டு இருக்குங்க. அது ஒரு யூனிட் முடிச்சிட்டோம். ஸோ ஜிகேல நம்ம ரெண்டாவது யூனிட் தான் பார்த்துட்டு வந்தோம். இன்னைக்கு ரெண்டாவது யூனிட்டே நம்ம என்ன பண்ண போறோங்க, முடிக்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ அதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டாபிக் வந்து நான் உங்களுக்கு தனியாக போடுறதா சொல்லிட்டேன். ஏன்னா உங்களுக்கு வந்து நான் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்ல போடுறப்போ அது சங்க இலக்கியமும் போட்டுருவேன். ஓகேங்களா? இந்த ஆர்காலஜிக்கல் டிஸ்கவர்ஸ் அதையும் நான் உங்களுக்கு தனியாக கொடுத்துருவேன். அதனால் அதில் அது கவர் ஆகிடும். ஸோ இந்த பல்லவாஸ், அப்புறம் இம்பீரியல் சோலாஸ், அப்புறம் லேட்டர் பாண்டியாஸ், நாயக்கார்ஸ், இவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் ஆஃப் ஆர்கிடெக்சர்ல கான்ட்ரிபியூஷன் தனி வீடியோ நம்ம வந்து போட்டிருந்தோம். இது வந்து நம்ம ஆல்ரெடி யூனிட் ஒன்லேயே உங்களுக்கு நான் போட்டேன். ஸோ பூலித்தேவர், வீரபாண்டிய கட்டபொம்மன், வேலு நாச்சியார், இவங்க ரொம்ப மூணு பேருமே ரொம்ப முக்கியமானவர். அவங்கள ஒரு கேள்விகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கேயும் அது வந்து கவர் ஆகிடும். அதே போல வந்து பார்த்தா தீரன் சின்னமலை நம்ம ஒரு போட்டிருப்போம். நீங்க அதே படிச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக நம்ம வந்து பர்டன் ஏற்றிக்க வேணாம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் பார்ட்டியும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட்டும் உங்களுக்கு லாஸ்ட் வீடியோ நான் வந்து கொடுத்துருந்தேன். இப்போ மீதி இருக்கக்கூடிய இந்த திராவிடியன் மூவ்மெண்ட், திராவிட இயக்கம் அப்படின்றத இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஸோ என்னை பொறுத்தவரையிலும் இதுல இருந்து கேள்விகள் வரத்துக்கான, இந்த மூணு டாபிக்ல இருந்து கேள்விகள் வரத்துக்கான வாய்ப்பு அதிகம். அதுலயும் இந்த திராவிடியன் மூவ்மெண்ட்ல இருந்து நைன்டி பர்சன்டேஜ் கேள்வி வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஏன்னா இதுக்கு நடந்த நம்ம டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ்லாம் இருக்கட்டும், மற்ற எக்ஸாம்ஸா இருக்கட்டும், இந்த திராவிடியன் மூவ்மெண்ட் சார்ந்த கேள்விகள் வந்து நிறைய கேட்கப்படுது. ஓகேங்களா? ஸோ அதுக்குள்ள நம்ம போவேன்னா அரசியலுக்குள்ள நம்ம வந்து என்னன்னா மார்க்குக்காக நம்ம அதை வந்து படிச்சுதான் ஆகணும். ஸோ அதனால நம்ம இதில் இதை நம்ம தெளிவாக பார்த்துட்டா இன்னும் நல்லதுங்க. ஓகேங்களா? சரி, நம்ம வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க, திராவிட இயக்கம். ஸோ இதுக்கு முன்னால நம்ம இதுக்கு முன்ன பார்த்த வீடியோ உங்களுக்கு ஒரு ரீகால் பண்ணிடுறேன். நம்ம வந்து நீதி கட்சின்ற ஒரு நீதி கட்சியை பார்த்திருப்போம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நைன்டீன் டுவெண்ட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து நைன்டீன் தேர்ட்டி செவன் வரலும் அவங்க வந்து ஆட்சி புரிஞ்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல என்ன ஆயிருக்கும்? ஸோ இவங்க வந்து காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்றிருப்பாங்க. காங்கிரஸ் வெற்றி பெற்று ராஜாஜி தலைமையில வந்து ஆட்சி அமைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஆனா அங்க எதிர்பாராத விதமா நைன்டீன் தேர்ட்டி செவன்ல வந்து பாத்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி நைன்ல வந்து உலக போர்ல வந்து இந்தியர்களை வந்து கேட்காம பயன்படுத்தியதால என்ன பண்ணிருப்பாங்க, எல்லாரும் பதவி விலகி இருப்பாங்க. அப்ப நைன்டீன் தேர்ட்டி நைன்ல வந்து பதவி விலகி இருப்பாங்க. இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டமா வந்து வலுப்பட்டிருக்கும். ஸோ அப்போ இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தால ஈடுபட்டதால பெரியார் என்ன பண்றாருங்க, பெல்லாரி சிறையில அடைக்கப்படுறாருங்க. ஓகேங்களா? ஸோ பெல்லாரி அப்படின்றது வந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு சிறை. ஸோ பாருங்க, அப்படியே கண்டினியூட்டி ஆகுது பாருங்க. அந்த அந்த வீடியோ இந்த வீடியோ கண்டினியூ ஆகும். அப்ப பெல்லாரி சிறையில அடைக்கப்படுறாரு. ஸோ பெல்லாரி சிறையில அவர் அடைக்கப்படப்ப என்ன பண்றாருங்க, நீதி கட்சியோட தலைவரா யார் தேர்ந்தெடுக்கப்படுறாருன்னா பெரியார் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அவர் சிறையில் இருக்கும்போதே நீதி கட்சியின் தலைவராக பெரியார் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ரொம்ப முக்கியங்க. சோ பெல்லாரி சிறையில இருக்கும்போதே அவர் நீதி கட்சியோட தலைவராகவும் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அந்த டைம்ல அண்ணாவும் வந்து கூட இருப்பார். ஓகேங்களா?
ஸோ நீதி கட்சி சுயமரியாதை இயக்கத்துடன் சேர்ந்தது. ஸோ இவர் நீதி கட்சியோட தலைவராக மாறினோடனே நீதி கட்சியும் சுயமரியாதை இயக்கத்தையும் ஒன்னா என்ன பண்ணிடுறாருங்க, மெர்ஜ் பண்ணிடுறாரு. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சுயமரியாதை இயக்கத்தை வந்து யார் ஸ்டார்ட் பண்ணிருப்பாரு, பெரியார் ஸ்டார்ட் பண்ணிருப்பாரு. அதுக்கு என்ன ரீசன்றதை நம்ம வந்து பார்த்தோம். அவர் காஞ்சிபுரத்துல கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை ஏத்துக்க மாட்டாங்க, அதனால வெளியே வந்து சுயமரியாதை இயக்கத்தை கொண்டு வந்திருப்பாரு. இங்க பெல்லாரி சிறையில இருக்கிறப்ப நீதி கட்சியோட தலைவரா மாறுவாரு. அப்ப சுயமரியாதை இயக்கத்தையும் நீதி கட்சியத்தையும் ஒன்னா என்ன பண்ணிடுவாருங்க, மெர்ஜ் பண்ணிடுவாரு. ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு அதுக்கடையில நிறைய மாநாடுகள் நடக்கும், நிறைய கூட்டங்கள் நடக்கும். அது நம்மளுக்கு முக்கியம் இல்லைங்க. சோ நம்மளுக்கு எனக்கு தெரிஞ்சு கேள்விகள் வந்து இங்க வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு சேலம் மாநாட்டில் நீதி கட்சியானது திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஆமாங்க, நைன்டீன் ஃபார்ட்டி போர்ல சேலத்துல ஒரு மாநாடு நடந்திருக்கும். அந்த சேலம் மாநாட்டுல நீதி கட்சியை வந்து திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கும். அதுல தீர்மானம் யார் கொண்டு வந்திருப்பாருன்னா அண்ணா தான் வந்து தீர்மானத்தை வந்து கொண்டு வந்திருப்பாரு. ஓகேங்களா? அப்ப இங்க தாங்க திராவிடர் கழகம் அப்படின்ற கழகம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ அதே நேரத்துல அண்ணா பத்தி ஒரு லைட் இன்ட்ரடக்ஷன் மட்டும். அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது செப்டம்பர் பதினஞ்சு காஞ்சிபுரத்துல பிறக்கிறாரு. அண்ணா வந்து எங்க பிறக்கிறாருங்க? செப்டம்பர் பதினஞ்சு நைன்டீன் நாட் நைன்ல காஞ்சிபுரத்துல பிறக்கிறாருங்க. ஓகேங்களா? இதே பெரியார் உங்களுக்கு தெரியும், செப்டம்பர் பதினேழுல பெரியார் பிறந்திருப்பாரு. அண்ணா முன்னாலே பெரியார் பிறந்திருப்பார், அண்ணா செப்டம்பர் பதினேழுல பிறந்திருப்பார். ஸோ இந்த காலகட்டத்துல நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர்ல வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து என்ன பண்ணிருப்பாரு, ஸோ சேலம் மாநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நீதி கட்சி வந்து பெயர் மாத்திட்டு இருப்பார் இல்லையா? இந்த டைம்ல அந்த பெரியார் மணியம்மை திருமணம் வந்து நடைபெற்றிருக்கும். ஸோ பெரியார் மணியம்மை திருமணத்தால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மனம் உடைஞ்சிருப்பார் அண்ணார். அவங்க ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடாகி நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல ஓகேங்களா செப்டம்பர் பதினேழு அன்னைக்கு என்ன பண்ணுவார்னா அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற கழகத்தை திமுக வந்து அண்ணா வந்து தோற்றுவிப்பாரு. அடுத்து கேள்வி கேட்கணும் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இதை கேட்க கூட குறைவும் இருக்கு. ஏன்னா இங்க கேட்க போனா ஸோ எதனால பிரிஞ்சாங்கன்ற அந்த கொஸ்டின் ரைஸ் ஆகும். அதனால இதை கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம நைன்டீன் ஃபார்ட்டி நைன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ணா வந்து என்ன பண்றாரு, திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற கழகத்தை வந்து என்ன பண்றாருங்க, ஸ்டார்ட் பண்றாரு. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழு, அதான் முக்கியம். செப்டம்பர் பதினேழுன்றது யாரோட பிறந்த நாள்? ஸோ பெரியாரோட பிறந்த நாள் அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஸோ ஒரு இயக்கமா இருந்தது, இது நம்ம தேர்தலில் போட்டியிட்டாதான் நம்மளால என்ன பண்ண முடியும், நிறைய மாற்றங்களை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலை நோக்கி நகர்றாங்க. அதன் அடிப்படையில திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நடைபெற்ற தேர்தலில் நூத்தி முப்பத்தி எட்டு இடங்கள்ல வெற்றி பெற்று அண்ணா வந்து முதலமைச்சரா பதவி ஏற்பாரு. எப்பங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நடைபெற்ற தேர்தலில் முதலமைச்சரா அண்ணா வந்து பதவி ஏற்கிறார். ஓகேங்களா? சோ இது திமுகவோட வரலாறு. முத முதல்ல திமுகவோட முதலமைச்சரா யார் பதவி ஏற்கிறார்? அண்ணா தான் பதவி ஏற்கிறாரு. சோ அண்ணா வந்து சில விஷயங்களை மாத்திருப்பாரு, அது ரொம்ப முக்கியம். அதுதான் நம்ம அடுத்து நம்ம பார்க்க போறோம். சோ அண்ணாவின் சாதனைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் இருமொழி கொள்கை அறிமுகம் செய்யப்பட்டது. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இப்ப ஒரு கான்ட்ரவர்சியா இருக்க கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த மும்மொழி கொள்கை. சோ அப்ப தமிழ் மற்றும் ஆங்கிலம் அப்படின்ற இருமொழி கொள்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல அறிஞர் அண்ணா வந்து அறிமுகம் பண்ணியிருப்பாரு. அதுக்கடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினாலில் சென்னை மாநிலம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஓகேங்களா? சோ இது எப்படி என்ன பெயர் மாற்றம் செய்யப்படுதுங்க? சோ தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, பெயர் மாற்றம் வந்து செய்யப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடு அப்படின்றது தமிழக அரசு அல்லது தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்படுதுங்க. ஓகேங்களா? அடுத்து ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி அப்படின்ற அந்த ஆஹ் எளிய திட்டம் எல்லாருக்கும் வந்து அறிமுகப்படுத்துறாரு, அரிசி எல்லாருக்கும் கிடைக்கணுன்றதுனால இது ரொம்ப முக்கியம். அடுத்து செக்ரட்டேரியட் அப்படின்றத வந்து தலைமைச் செயலகம் அப்படின்னு மாத்திருப்பாரு. அடுத்து சத்தியமேவே ஜெயதே அப்படின்றத வந்து வாய்மையை வெல்லும் அப்படின்னு மாத்திருப்பாரு. யார் இதெல்லாம் அறிஞர் அண்ணா கொண்டு வந்தது தான். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்ரீமதி அப்படின்றத வந்து திருமதி அப்படின்னும், ஸ்ரீ அப்படின்றத திரு அப்படின்னும், குமாரி அப்படின்றத செல்வி அப்படின்னு சில சேஞ்சஸ் வந்து என்ன பண்ணியிருப்பாரு அறிஞர் அண்ணா வந்து கொண்டு வந்திருப்பாரு. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் அறிஞர் அண்ணாவோட கூற்றுக்கள். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி. ஸோ எதிர்பாராத விதமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அறிஞர் அண்ணா வந்து காலம் ஆயிடுவாரு. அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இருந்ததும் நாவலர் நெடுஞ்செழியன் தற்காலிக முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸோ அப்போ வந்து தற்காலிக முதல்வராக யார் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாருன்னா நாவலர் நெடுஞ்செழியன் தேர்ந்தெடுக்கப்பட்டிருவாரு. ஆனா அதுக்கப்புறம் நடந்த சில மாற்றங்களால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி பத்துல கலைஞர் கருணாநிதி அவர்கள் தமிழகத்தோட முதல்வராக வந்து பதவி ஏற்கிறாரு. ஸோ இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எப்படி நீதி கட்சி திராவிட கழகமா எந்த மாநாட்டுல மாறிச்சு, எந்த இயர், அது ரொம்ப முக்கியம். அறிஞர் அண்ணா எப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை ஸ்டார்ட் பண்ணாரு, எப்ப தேர்தலில் வெற்றி பெற்றார், அது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கப்புறம் வந்தா கலைஞர் கருணாநிதி எப்ப தேர்தலில் போட்டிட்டு சரி எப்போ வந்து முதலமைச்சராக மாறுறாரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி பத்து அன்னைக்கு என்ன பண்றாரு, அவர் வந்து தமிழகத்தோட முதல்வராக கலைஞர் கருணாநிதி பதவியேற்கிறாரு. ஸோ கலைஞர் கருணாநிதியின் சாதனைகள். ஸோ அவரு இவர் சார்ந்த கேள்விகள் கேட்கப்படலாம் அப்படின்றதுனால இவர் சார்ந்த சில முக்கியமான தகவல்களை பார்க்கலாம் பாருங்க. தமிழ்த்தாழ் வாழ்த்து பாடலாக மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை எழுதிய நீராரும் கடலெடுத்த பாடல் அறிவிக்கப்பட்டது. சூப்பருங்க. கலைஞர் கருணாநிதி என்ன பண்ணிருப்பாருன்னா தமிழ்த்தாழ் வாழ்த்து பாடலா வந்து இந்த மனோன்மணியம் பே சுந்தரம் பிள்ளை எழுதிய நீராரும் கடலெடுத்த அப்படின்ற பாடலை வந்து என்ன பண்ணிருப்பாரு, அறிவிச்சிருப்பாரு. அடுத்து மதுரையில் உழவர் சந்தை அறிமுகம் செய்யப்பட்டது. மதுரையில் என்ன பண்றாருங்க, உழவர் சந்தையை வந்து அறிமுகம் செய்யறாரு. யாரு? கலைஞர் கருணாநிதி தான். தமிழகத்தில் சமச்சீர் கல்வி திட்டம். சூப்பருங்க. இப்ப நம்ம இன்ட்ரோடியூஸ் நம்ம படிச்சுட்டு இருக்க அந்த சமச்சீர் கல்வி திட்டம் வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்களால் வந்து கொண்டு வரப்பட்டதுதான். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் மெட்ராஸ் என்பது சென்னை என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஸோ என்ன பண்றாங்க நைன்டி சிக்ஸ் நைன்டி சிக்ஸ்ல ஸோ சென்னை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, முழுக்க முழுக்க வந்து பெயர் மாற்றத்தை வந்து இவர் வந்து கொண்டு வர்றாரு. ஓகேங்களா? சூப்பருங்க. மெட்ராஸ் அப்படின்றத சென்னைன்னு மாத்துறாரு. இதெல்லாம் வந்து இவருடைய சாதனைகள். அடுத்து இதுல நம்ம பிற செய்திகள்னா இதுல நைன்டீன் செவன்டி டூல வந்து பார்த்தோன்னா எம்ஜிஆர் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாரு. இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஸோ ஒரு கண்டினியூட்டிக்காக நான் வந்து சொல்றேன். நைன்டீன் செவன்டி டூல வந்து ஸ்டார்ட் பண்ணுவாருங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களுக்குள்ள கான்ட்ரவர்சி ஆகி நைன்டீன் செவன்டி டூல வந்து ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இது கடையில வந்து பார்த்தோன்னா மறுமலர்ச்சி இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மதிமுக அது ஒரு பக்கம் பிரிஞ்சு போயிருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு வந்து அரசியல் இது போறப்போ ரொம்ப டெப்த்தாக போகும். நம்மளுக்கு அது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். அடுத்து நம்மளுக்கு கேட்கக்கூடிய வாய்ப்புகள் எப்படின்னா முதல்வர் மு க ஸ்டாலின் எத்தனையாவது முதல்வராக பதவி ஏற்றாரு, என்னைக்கு பதவி ஏற்றாருன்றதை வந்து கேள்வியா நம்மளுக்கு வந்து கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாவது முதல்வரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே ஏழுல என்ன பண்றாருங்க, பதவி ஏற்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே ஏழுல வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து பதவி ஏற்கிறாரு. அன்னிலிருந்து இன்று வரை அவர் தான் வந்து முதலமைச்சரா இருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதுல முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்து வேல்யூ பாயிண்ட்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஒரு டைம் ரிவிஷன் மட்டும் உங்களுக்கு வேகமாக கொடுத்துட்றேன். ஸோ நைன்டீன் தேர்ட்டி செவன்ல காங்கிரஸ் ஆட்சி அமைக்கிறது, ராஜாஜி கொண்டு வந்த அந்த இந்தி மொழி திட்டத்துக்கு எதிராக வந்து போராட்டம் பண்றாங்க. அதனால பெரியார் வந்து பெல்லாரி சிறையில் அடைக்கப்படுறாரு. அங்க அடைக்கப்பட்டப்ப நீதி கட்சியோட தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவார். நீதி கட்சியும் சுயமரியாதை இயக்கமும் ஒன்னா சேரும். ஓகேங்களா? இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா சேர்ந்து அது நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர்ல என்னவா மாத்துறாருங்க, திராவிடர் கழகமா வந்து மாத்துறாரு. அதுக்கப்புறம் அண்ணாவுக்கும் அவருக்கும் கான்ட்ரவர்சி ஆனதுல நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல வந்து பாத்தீங்கன்னா அண்ணா என்ன பண்றாரு, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஸ்டார்ட் பண்றாரு. அவங்க சிக்ஸ்டி செவன்ல தேர்தலில் போட்டிட்டு அண்ணா முதலமைச்சரா பதவி ஏற்கிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சாதனைகள், இருமொழி கொள்கை, அப்புறம் மா தமிழ்நாடு தமிழக அரசு அவர் தான் அறிவிச்சிருப்பார். ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி, அப்புறம் செக்ரட்டரி தலைமை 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 சரி தலைமைச் செயலகம்னு மாத்திருப்பாரு. சத்தியமேவ ஜெயதே அப்படின்றத வந்து வாய்மை வெல்லும் அப்படின்றத அண்ணா வந்து மாத்திருப்பாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அண்ணா இருந்ததும் நாவலர் நெடுஞ்செழியன் தான் வந்து தற்காலிக தலை முதலமைச்சராக இருந்திருப்பார். அதுக்கப்புறம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி பத்து அன்னைக்கு தமிழக முதல்வராக வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஓகேங்களா? இவரோட சாதனைகள் பார்க்கிறப்போ தமிழ் தாய் வாழ்த்து பாடல்ல மண்மணி பே சுந்தரமலை எழுதிய நீரார் பாடல பாடல் இவரால் கொண்டு வரப்பட்டதான். மதுரையில உழவர் சந்தை இவர் தான் கொண்டு வந்திருப்பாரு. தமிழகத்துல சமச்சீர் கல்வியும் அறிமுகம் பண்ணது இவர் தான். அடுத்து நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல மெட்ராஸ் அப்படின்றத சென்னையின் பெயர் மாற்றம் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? இதெல்லாம் அவருடைய நிறைய சாதனைகள் பண்ணியிருக்காருங்க. நான் எக்ஸாம் ஓரியன்டா ஃபில்டர் பண்ணி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அடுத்து பிற செய்திகள் பார்க்குறப்போ அதுல இருந்து பிரிஞ்சு எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஸ்டார்ட் பண்றாரு. அவரோட ஒரு பக்கம் வந்து அப்படியே அடுத்து ஜெயலலிதா வருவாங்க. அதுக்கப்புறம் இப்ப எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வருவார். ஓகேங்களா? அது உங்களுக்கு தெரியும். அடுத்து இங்க திமுக பாக்குறப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பதிமூணாவது முதல்வராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே ஏழு வந்து பதவியேற்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இவங்களை டேட்டோட கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் திருப்பியும் சொல்றேன். ஸோ இதுல ரொம்ப முக்கியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல நீதி கட்சி திராவிட கழகமா மாறுது. தீர்மானம் அண்ணா கொண்டு வராரு. அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் nineteen forty nine nineteen sixty செவன்ல அண்ணா முதலமைச்சர் ஆகிறாரு. கலைஞர் வந்து பாத்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல முதலமைச்சர் ஆகிறாரு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மே ஏழுல முதலமைச்சர் ஆகிறாரு. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? So guys, thank you guys. நம்ம வெற்றிகரமாக வந்து யூனிட் டூவை முடிச்சிட்டோம். ஸோ இதுக்கான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து கிடைச்சிடும். ஸோ ஒரு ரிவிஷன் போல நான் கொடுத்துட்டு உங்களுக்கு பிடிஎஃப்பும் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துறேன். அடுத்து வேகமாக யூனிட் த்ரீயும் நான் வந்து ஜிகேல ஸ்டார்ட் பண்றேன். Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அப்பதான் நம்ம போற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.